எதிரி நாடுகள் ஒன்றாக இணைந்து பேச்சுவார்த்தை, என்ன நடக்கப் போகிறது பேச்சுவார்த்தையில்? அமெரிக்காவும் சீனாவும் எதிரி நாடுகள் என்றுதான் சொல்ல வேண்டும். அமெரிக்காவின் எந்த ஒரு உத்தரவுக்கும் அடிபணியாத நாடாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்காவும் சீனாவும் வரும் ஒன்பதாம் தேதி வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளை நடத்தும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் அறிவித்திருக்கிறார். அமெரிக்க பொருட்களுக்கு சீனா அதிக வரி விதித்து வருகிறது என அதிபர் டிரம்ப் குற்றஞ்சாட்டினார். இதனையடுத்து சீன பொருட்களுக்கு அதிக வரி விதிக்க துவங்கினார். இதற்கு பதிலடியாக சீனாவும் வரி விதிக்க இரு நாடுகளுக்கு இடையே வர்த்தக போர் தொடங்கியது. ஒரு கட்டத்தில் சீன பொருட்களுக்கு அமெரிக்கா நூற்று நாற்பத்தி ஐந்து சதவிகிதம் வரி விதித்தது. இரு நாடுகளுக்கு இடையே நடந்த பேச்சுவார்த்தையை தொடர்ந்து புதிய வரி விதிப்பை தொன்னூறு நாட்களுக்கு நிறுத்தி வைத்தனர். மேலும் சுவிட்சர்லாந்தின் ஜெனிவா நகரில் இரு நாடுகளுக்கு இடையே ஒப்பந்தம் ஏற்பட்டது. பின்னர் வர்த்தக ஒப்பந்தத்தை சீனா மீறிவிட்டது என அதிபர் டிரம்ப் குற்றஞ்சாட்டியுள்ளார். இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் தனது அமைச்சரவையின் பிரதிநிதிகள் வரும் ஒன்பதாம் தேதி லண்டனில் சீன அமைச்சரவையை சந்தித்து வர்த்தக ஒப்பந்தம் குறித்து விவாதிப்பார்கள் என்று தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் டிரம்ப் வெளியிட்டிருக்கும் பதிவில், கருவூல செயலாளர் ஸ்காட் பென்சென்ட், வர்த்தக செயலாளர் ஹாவர்ட் லுட்னிக் மற்றும் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி தூதர் ஜாமிசன் கிரீர் ஆகியோர் வரும் ஒன்பதாம் தேதி லண்டனில் சீன பிரதிநிதிகளுடன் வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என்பதை இந்த அறிவிப்பில் மகிழ்ச்சி அடைகிறேன் என தெரிவித்திருக்கிறார். இந்த கூட்டம் மிகச் சிறப்பாக நடக்க வேண்டும் என்றும் டிரம்ப் பதிவிட்டிருக்கிறார்.